வணக்கம். தினம் ஒரு நடிகர் என்ற இந்த வரிசையில் நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு நடிகர், இல்லை இல்லை, ஆகச்சிறந்த ஒரு மனிதர், அரசியலின் அற்புத தலைவர். ஆம், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் நடித்த திரைப்படங்களைத்தான் இன்று நாம் பார்க்க போகின்றோம். முதன் முதலாக கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் 1979இல் அகல் விளக்கு என்ற படத்தில் நடிக்க தொடங்கி, அதனை தொடர்ந்து 1979 இனிக்கும் இளமை, 1980 நீரோட்டம், 1980 சாமந்திப்பூ, 1981 தூரத்து இடிமுழக்கம், 1981 சட்டம் ஒரு இருட்டறை, 1981 சிவப்பு மல்லி, 1981 நெஞ்சில் துணிவிருந்தால், 1981 சாதிக்கு ஒரு நீதி, 1981 நீதி பிழைத்தது, 1982 பார்வையின் மறுபக்கம், 1982 சிவந்த கண்கள், 1982 சட்டம் சிரிக்கிறது, 1982 பட்டணத்து ராஜாக்கள், 1982 ஓம் சக்தி, 1982 ஆட்டோ ராஜா, 1983 சாட்சி, 1983 டௌரி கல்யாணம், 1983 நான் சூட்டிய மலர், 1984 மதுரை சூரன், 1984 மெட்ராஸ் வாத்தியார், 1984 வெற்றி, 1984 வேங்கையின் மைந்தன், 1984 நாளை உனது நாள், 1984 100வது நாள், 1984 குடும்பம், 1984 மாமன் மச்சான், 1984 குழந்தை இயேசு, 1984 சத்தியம் நீயே, 1984 தீர்ப்பு என் கையில், 1984 இது எங்க பூமி, 1984 வெள்ளை புறா ஒன்று, 1984 வைதேகி காத்திருந்தாள், 1984 நல்ல நாள், 1984 ஜனவரி 1, 1984 சபாஸ், 1984 வீட்டுக்கு ஒரு கண்ணகி, 1985 அமுதகானம், 1985 அலையோசை, 1985 சந்தோஷ கனவுகள், 1985 புதுயுகம், 1985 நவகிரக நாயகி, 1985 புதிய சகாப்தம், 1985 புதிய தீர்ப்பு, 1985 எங்கள் குரல், 1985 ஈட்டி, 1985 நீதியின் மறுபக்கம், 1985 அன்னை பூமி, 1985 ஏமாற்றாதே ஏமாறாதே, 1985 சந்தோஷ கனவு, 1985 தண்டனை, 1985 நானே ராஜா நானே மந்திரி, 1985 ராமன் ஸ்ரீராமன், 1986 அம்மன் கோயில் கிழக்காலே, 1986 அன்னை என் தெய்வம், 1986 ஊமை விழிகள், 1986 எனக்கு நானே நீதிபதி, 1986 இனி ஒரு உதயம், 1986 சிகப்பு மலர்கள், 1986 கரிமேடு கர்வாயன், 1986 நம்பினார் கெடுவதில்லை, 1986 தர்மதேவதை, 1986 மனக்கணக்கு, 1986 தழுவாத கைகள், 1986 வசந்தராகம், 1987 வீரபாண்டியன், 1987 கூலிக்காரன், 1987 சட்டம் ஒரு விளையாட்டு, 1987 சிறைப்பறவை 1987, சொல்வதெல்லாம் உண்மை 1987, நினைவே ஒரு சங்கீதம் 1987, பூமழை பொழியுது 1987, உழவன் மகன் 1987, ரத்தினங்கள் 1987, வீரன் வேலுத்தம்பி 1987, வேலுண்டு வினையில்லை 1988, உழைத்து வாழ வேண்டும் 1988, உள்ளத்தில் நல்ல உள்ளம் 1988, காலையும் நீயே மாலையும் நீயே 1988, செந்தூர பூவே 1988, தம்பி தங்க கம்பி 1988, தெற்கத்தி கள்ளன் 1988, தென்பாண்டி சீமையிலே 1988, நல்லவன் 1988, பூந்தோட்ட காவல்காரன் 1988, மக்கள் ஆணையிட்டால் 1989, என் புருஷன்தான் எனக்கு மட்டும்தான் 1989, தர்மம் வெல்லும் 1989, பொறுத்தது போதும் 1989, பொன்மனச் செல்வன் 1989, மீனாட்சி திருவிளையாடல் 1989, ராஜநடை 1990, எங்கிட்ட மோதாதே 1990, சத்திரியன் 1990, சந்தனக்காற்று 1990, சிறையில் பூத்த சின்னமலர் 1990, பாட்டுக்கு ஒரு தலைவன் 1990, புதுப்பாடகன் 1990, புலன் விசாரணை 1991, கேப்டன் பிரபாகரன். இது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய 100வது படம். 1991 மாநகர காவல் 1991 மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும் 1992 காவிய தலைவன் 1992 சின்ன கவுண்டர் 1992 தாய்மொழி 1992 பரதன் 1993 எங்க முதலாளி 1993 ஏழை ஜாதி 1993 கோயில் காளை 1993 செந்தூர பாண்டி 1993 ராஜதுரை 1993 சக்கரை தேவன் 1994 ஆனஸ்ட்ராஜ் 1994 என் ஆசை மச்சான் 1994 சேதுபதி IPS 1994 பதவி பிரமாணம் 1994 பெரிய மருது 1995 கருப்பு நிலா 1995 காந்தி பிறந்த மண் 1995 திருமூர்த்தி 1996 அலெக்சாண்டர் 1996 தமிழ்ச்செல்வன் 1996 தாயகம் 1997 தர்மச்சக்கரம் 1998 உளவுத்துறை. இது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய 125வது படம். 1998 வீரமிழஞ்ச மண்ணு 1998 தர்மா 1999 பெரியண்ணா 1999 கள்ளழகர் 1999 கண்ணுபட போகுதையா 2000 வானத்தைப் போல 2000 சிம்மாசனம் 2000 வல்லரசு 2001 வாஞ்சிநாதன் 2001 நரசிம்மா 2001 தவசி 2002 ராஜ்யம் 2002 தேவன் 2002 ரமணா 2003 சொக்கத்தங்கம் 2003 தென்னவன் 2004 கஜேந்திரா 2004 நிறைஞ்ச மனசு 2004 எங்கள் அண்ணா 2006 சுதேசி 2006 பேரரசு 2006 தர்மபுரி 2007 சபரி 2008 அரசாங்கம், 2009 மரியாதை. இது கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய 150வது படம். 2009 எங்கள் ஆசான், 2010 விருத்தகிரி, 2016 சகாப்தம். நான் ஆரம்பத்தில் குறிப்பிடும் பொழுது சிகப்பு மலர்கள் என்று ஒரு படத்தின் பெயரை சொன்னேன். அதன் சரியான பெயர் சிகப்பு மல்லி. இந்த சிகப்பு மலர்கள் என்றும் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் அதை நான் சொல்லிவிட்டேன். கேப்டன் விஜயகாந்த் அவர்களை பொறுத்தவரை மொத்தம் 153 திரைப்படங்களில் நடித்திருக்கின்றார்கள். அவ்வளவு எளிதாக கேப்டன் அவர்கள் இந்த திரைத்துறைக்கு வந்துவிடவில்லை. அதற்கு ஏகப்பட்ட போராட்டங்கள், பல பிரச்சனைகளை சந்தித்தான் வந்தார்கள். அது வேறொரு பார்வை, வேறொரு பார்வையில் பார்ப்போம். கேப்டன் அவர்கள் இன்று இல்லை, ஆனால் அவர் நடித்த திரைப்படங்கள் இன்றும் நம் கண்ணுக்கு விருந்தாகவும் அவர்களுடைய ரசிகர்களுக்கு அரு மருந்தாகவும் இருக்கின்றன. ரசிகர்கள் கொண்டாடக்கூடிய அளவிற்கு ஒரு நடிகர் என்றால் அது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்களுக்கு பிறகு கேப்டன் விஜயகாந்த் அவர்கள்தான் என்று சொல்லி மீண்டும் ஒரு நடிகரை பற்றிய பார்வையில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். நான் மைதீன்.